பிரதமருடைய தமிழக பயணம் வந்து எதிர்க்கட்சிகளால் கடுமையாக விமர்சிக்கப்படுது. உங்கள் பார்வை என்ன?
என்னோட பேர் பரமேஸ்வரிங்க. அவரு வந்து எழுபத்தி நாலு வயசுல அவருக்கு தேவையானது அமைதி மட்டும்தானுங்க. அந்த அமைதிக்காக அவரு வந்து கன்னியாகுமரியில இருக்கக்கூடிய விவேகானந்தருடைய மண்டபத்துல தியானம் பண்றாரு. இதனால எதிர்கட்சியான உங்களுக்கு என்னங்க பிரச்சனை? நல்லது தானே செய்யறாரு, தியானம் தானே பண்றாரு. யாருக்கும் எந்த குடும்பத்தையும் கெடுக்கவும் இல்ல, எந்த குடும்பத்தையும் அழிக்கிறதுக்காக அங்க வேலை செய்யவும் இல்ல.
அதாவது நான் திருப்பூர் மாவட்ட மாவட்டத்தில் இருக்கேங்க. எதிர்கட்சிகள் வந்து தங்களுடைய பயத்தாலுமே தோற்றுருவோம், நம்ம வந்து ஆட்சி அமைக்க முடியாது, நம்ம பண்ணின போட்டியில வெளியே வந்துடும் அப்படிங்கிற ஒரு பயத்தால தான் இத்தனை வேலையை பண்ணுறாங்க. ஒழிய மோடி வந்து ஆன்மீக முறையாகத்தான் வந்திருக்காங்க.
ம்
ஆன்மீக முறையாகத்தான் மோடிஜி வந்து ஆன்மீகத்தை பண்ணுறாரு, தெய்வத்தை நம்புறாரு. தெய்வ வழிபாடுங்கிறது அவரோட கடமை. தேர்தல் முடிஞ்சது.
என் பேர் ராஜலட்சுமி. இப்போ எனக்கு ஒரு ஒரு டென்ஷனா இருக்கு அப்படிங்கிறப்ப நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா நான் பாட்டு கேட்பேங்க. அதே மாதிரி தான் எதிர்கட்சிகளையும் பார்த்தீங்கன்னா நான் திராவிட கட்சிகள் எல்லாத்தையுமே தான் சொல்றேன். கோயம்புத்தூர் போறாங்க, கொடைக்கானல் போறாங்க, ஊட்டி போறாங்க, கோவா போறாங்க. அதே மாதிரி நம்ம பாரத பிரதமர் அவங்களுக்கு தியானம் பண்றது அப்படிங்கிறது ரொம்ப, அதாவது அவரோட மனசு ரிலாக்ஸ் பண்றதுக்கு அது தேவைப்படுது. ஒரு ஒருத்தருக்கும் ஒண்ணு ஒண்ணு தேவைப்படும். அப்ப அவருக்கு வந்து ரிலாக்ஸேஷன் வந்து எதுன்னு பார்த்தோம்னா யோகா. அதை வந்து அவங்க பண்றாங்க.
யோகா பண்றதும் தியானம் பண்றதும் ஒருத்தரோட தனிப்பட்ட சுதந்திரம். தனி மனித சுதந்திரத்தை தடுக்கிற உரிமை இந்த ஜனநாயக நாட்டுல வந்து எந்த ஒரு அமைப்புக்கோ இல்ல எந்த ஒரு கட்சிக்கோ வந்து கிடையாது. அதே மாதிரி யோகாவை நம்ம உலக அரங்குல வந்து கொண்டு போய் ஜூன் மாசம் இருபத்தி ஒன்னாம் தேதி சர்வதேச யோகா தினம்ங்கிறத வந்து எல்லா நாடுகளுக்கும் அறிமுகப்படுத்தினது நம்மளுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள் தான். அவரை வந்து தியானம் பண்ண வரக்கூடாதுன்னு சொல்றது வந்து ரொம்ப மன வருத்தம் தரக்கூடிய ஒரு விஷயமா வந்து நாங்க பாக்குறோம்.
இதை வந்து அவங்க குறையா சொல்றது மாபெரும் தப்பு. நீ சர்ச்சுக்கு போனோன்னா அவர் இந்து மத கோயிலுக்கு போறாரு, நீ முஸ்லீம் கோயிலுக்கு போறீங்கன்னா நீ போர்ச்சடிக்காக நீ முஸ்லீம் கோயிலுக்கு போற. ஆனா இவர் வந்து உண்மையாக ஆன்மீகவாதி.
வந்து அரசியல் கலப்பு இல்லைங்கிறீங்க. இதில் வந்து எந்த அரசியல் இல்லைங்கிறீங்களா?
ஆமாங்க, இது வந்து அவருடைய தனிப்பட்ட விஷயம்.
எதுக்கு?
எழுபத்தி நாலு வயசுல அவருக்கு தேவையானது அமைதி மட்டும்தான். அந்த அமைதிக்காகத்தான் வந்து அவரு அந்த இடத்துல போய் தியானம் பண்றாரு. இதுக்கு முன்னால கோரக்பூர் இந்த மாதிரி இடங்கள்ல கூட அவர் தியானம் பண்ணியிருக்கிறாரு.
எதிர்கட்சிகள் என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா கன்னியாகுமரி மாவட்டத்துல இருக்கிற கலெக்டர் கிட்ட மனு கொடுத்துருக்காங்க. இது எல்லாத்துக்குமே உங்களுக்கு தெரியும். சரிங்க, நாங்க தான் வேண்டாம்னு சொல்றோம், பாரத பிரதமரை பிடிக்கும் பிடிக்காது அப்படின்னு சொல்றாங்க. அந்த கலெக்டர் வந்து நல்லது கெட்டது பார்க்காம ஒரு அதிகாரி என்ன பண்ணுவாங்க, எது நல்லது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தனிப்பட்ட மனிதர் தனிப்பட்ட ஒரு இடத்துக்கு வர்றது கட்சி சம்பந்தமாவோ இல்ல தேர்தல் விதிமுறைக்கு உட்பட்டோ அதெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க.
தனி மனித சுதந்திரம் தான் முக்கியம்னு சொல்லி பேசக்கூடிய இந்த எதிர்கட்சிகள், அதுவும் திமுகவோட வழக்கறிஞர் பிரிவு, இப்படி நம்மளுடைய பிரதமருக்கு எதிரா அது அவருடைய தனிப்பட்ட மன வலிமையை அதிகப்படுத்திக்கிறதுக்காக அவர் தியானம் பண்ண வந்ததை தப்புன்னு சொல்லி எதிர்க்கிறது தனி மனித சுதந்திரத்தை இந்த ஜனநாயக நாட்டுல நாட்டுல எதிர்க்கிறதா நாங்க பாக்குறோம். நன்றி.
என்னோட பேர் கார்த்திகா.
என் பி பழனிசாமி, வழக்குரைஞர். இதையெல்லாம் அரசியல் ரீதியாக சித்தரிப்பவர்களெல்லாம் ஏதோ எது செய்தாலும் மோடி எதிர்க்க வேண்டும் என்ற கண்ணோட்டத்திலே செய்து கொண்டிருக்கின்றார்கள். இதெல்லாம் வெற்று அரசியல். உண்மையாக எந்த தனிப்பட்ட ஆதாயமும் தனிப்பட்ட பலனையும் எதிர்பார்க்காமல் தேர்தல் முடிந்த முன்னால் நாட்டுக்காக நாட்டு மக்களுக்காக செய்கின்ற மிகப்பெரிய தியானம் அவர் வாழ்கின்ற விவேகானந்தர் என்பதை நிரூபிக்கின்றார்.
அவர் இங்கே போகிறது வந்து ஒரு பிரச்சார யுக்தியாக பா பேசப்படுது.
இது முழுக்க அப்பட்டமான அரசியல் குற்றச்சாட்டு. தேர்தல் பிரச்சாரம் முடிந்துவிட்டது. இவர் வாய் திறந்து எதுவும் பேசப்போவதில்லை. தியானம் வீட்டுக்குள் அமர்ந்து செஞ்சாலும் தியானம், அதே போல புண்ணிய தலங்களை போய் செஞ்சாலும் தியானம். தியானம் செய்வதன் மூலம் அவர் எந்த விதமான வாக்கு சேகரிப்போ அது செய்வதில்லை. இது அரசியல் தேர்தல் விதிமுறைகளை மீறாது என்பதை உறுதியாக கூற முடியும். எது செய்தாலும் தவறு செய்ய செய்ய சொல்கின்றவர்கள் சொல்லிக்கொண்டே தான் இருப்பார்கள். தேர்தல் நடத்தை விதிமுறைகளுக்கும் இதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை.
நன்றிங்க.